சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Hello, welcome back to Gobi Amma. So இன்றைக்கி வந்து மெக்கானிக் ஷாப் வந்திருக்கேன். எதுக்கு அப்படின்னா, வண்டியில் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து எலி ஏது உள்ள சீட்டுக்கட்டில் ஏறிடுச்சுங்க. நம்ம டாமி குட்டி தான் கண்டுபிடிச்சான். ஸோ வண்டி போய் மோந்து பார்த்துட்டு இருந்தானா, ஸோ ஏதோ உள்ளே ஏறி இருக்கும் அப்படின்ட்டு சீட்டை கழட்டி பார்த்தேன். சீட்டு இந்த பேக் சீட் மட்டும் கழட்டி பார்த்தேன், எலி இருந்தது. தென் ஓடிடுச்சு. இருந்தாலும் மெக்கானிக்கிட்ட போய் விட்டு சீட்டு மெயின் சீட்டை இந்த ரெண்டு பாருங்க, இந்த சீட்டெல்லாம் கழட்டி பார்த்துருக்கேன். ஏன்னா எலி ஏறிடுச்சு அப்படின்னா ஒயரையெல்லாம் கடிச்சு வச்சிருங்க. ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி நான் பைக் வச்சிருந்தப்பையும் சரி, கார் இருந்தப்பையும் சரி, அதெல்லாம் எலி ஏறி ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. ஸோ அதுக்கு தான் வந்து இதை கழட்டியிருக்கோம். இப்போ அதுக்கடுத்து என்ன பண்ணலாம்னா, இதில் வந்து புகிலைன்னு சொல்லி கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஸோ இந்த புகிலை வெத்தலை பாக்கு போடுற அந்த புகிலைங்க, இந்த புகிலையை வந்து எங்கெங்கெல்லாம் கேப் இருக்குதோ அந்த இடத்துலலாம் அதை வச்சு விட்டீங்க அப்படின்னா எலி வராது.
இந்த வெத்தலை போடுறதுக்கு பாக்கு போடுறதுக்கு போயில தானே
இப்போ நீங்களும் பைக்கு கார்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மெத்தடை யூஸ் பண்ணுங்க. ஏன்னா இது எலியெல்லாம் ஏறிடுச்சுன்னு வைங்க, செலவெல்லாம் வந்து ஒயரிங்கெல்லாம் மொத்தமாக போயிருங்க. அப்புறம் எவ்வளோ செலவு பண்ணணும்னு தெரியாத அளவுக்கு ஆயிரும். சரி, இதை நான் வச்சுட்டு இன்னைக்கு இன்னும் நிறையா வெளியே போக வேண்டிய வேலையெல்லாம் இருக்குது, நாங்கள் போய் கண்டினியூ பண்ணலாம் வாங்க. ஸோ தீவனம் வாங்கியாச்சுங்க. அப்புறம் பைக்குக்கும் எல்லாம் வேலை முடிஞ்சுது. அடுத்து வந்து இந்த களைக்கொல்லி வந்து கேட்டோம். வீட்டை சுற்றி செடி வந்து இருக்குது இல்லைங்க, அதனால் பாம்பு வந்துச்சு. களைக்கொல்லி கேட்டோம். அவங்க வந்து 1 லிட்டர் 500 ரூவா சொன்னாங்க. இது வந்து அப்படி
கொஞ்சமாக எல்லாம் தரமாட்டேன் அப்படின்ட்டாங்க.
கொஞ்சமாக தரமாட்டோம், 1 லிட்டராக தான் வாங்கணும். அடுத்து வந்து தெளிக்கிறத வந்து அந்த மிஷினில் போட்டு தான் அடிக்கணும், நீங்கள் வந்து பக்கெட்டில் இதில் கலக்கியெல்லாம் ஊற்றக்கூடாது அப்படின்ட்டாங்க. நீ அதை தனியாக ஆள் அது அவங்க ஒரு 500 ரூவா கேட்பாங்க, 1000 ரூவா செலவாங்க.
ஆளை கூப்பிட்டு வந்து அதுக்கு
அதனால் யோசித்து பார்த்துட்டு அதை முடிவு பண்ணலாம் அப்படின்ட்டோம்.
சரி, நீ என்ன சொல்லி என்னை கூட்டிகிட்டு போனடா? ஆ, தீவனம் வாங்குறேன்னு தான் கூட்டிகிட்டு போனேன்.
ஆமாம், அப்படியே பைக்கு அந்த செக் பண்ணணும்.
அதை செக் பண்ணிவிட்டு நம்ம தீவனம் வாங்கிட்டு வந்துடலாமா வாமான்னு கூப்பிடல.
ஆமாம்
சரின்னு போனேன். இப்போ எதுக்கு இந்த சாப்பாடு பாருங்கள், மறுபடியும் இன்றைக்கி சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்குறேன். ஆ, போன வாரமே சாப்பாடு வாங்கி கொடுத்தா. போன வாரம் சாப்பாடுக்கு நீ என்ன இது பண்ணினா தெரிஞ்சுதா? நம்ம என்ன அனுபவிச்சோன்னே. ஆ,
ஆமாம், அது எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். ஆக்சுவலாக ஏன் இன்றைக்கி சாப்பாடு வாங்கியிருக்கோம் அப்படின்னா,
மறுபடியும் இன்றைக்கி வாங்கி கொடுத்துருக்குறேன். ஆ,
அது ஏன் அப்படின்னா, அம்மா வந்து இந்த பாம்பு வந்துட்டு போன அடுத்த நாள்ல இருந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. நான் அதை வீடியோவில் சொல்லவே இல்லை. ஒரு 2-3 நாள் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. ஆனால் சனிக்கிழமை வந்து பால் வாங்கவும் போகலை, நான்வெஜ்ஜும் சண்டே நாங்கள் எடுக்கலை. ஸோ எனக்கு இன்றைக்கி போனோம், சரி அம்மாவுக்காக இன்றைக்கி ஒரு நாள் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. என்ன போன வாரம் வந்து சாப்பாடு வாங்கி அனுபவப்பட்டோம் அப்படின்னா, இந்த ப்ரொமோஷனுங்கிற பேரில் இந்த யூடியூபர்ஸ் பண்ணுற போய் சூப்பராக இருக்கும் ஆஹா ஓஹோ அப்படிங்கிற பேச்சை கேட்டு, அப்படி பேச்சை கேட்டு இல்லை, எனக்கு வந்து என் ஊர்லேருந்து இப்போ நான் இருக்கிற இடத்துலேருந்து இந்த புலவக்காளிபாளையம்னு ஒரு ஊர் இருக்குது, சின்ன அதுவும் கிராமம்.
ஆமாம்.
ஸோ அந்த ஒரு ஏரியாவில் அப்படி எவனவனோ என்னென்னமோ போட்டு சூப்பராக அப்படி இப்படின்னு நான் அதை நம்பி நான் போனேன்.
ம், நம்பி போனேன். எப்படி இருந்தது?
போய் வாங்கிட்டு வந்தோம், சாப்பாடை வாங்கிட்டு வந்தேன்.
ஆமாம்
நான் மட்டும்தான் போயிருந்தேன். பார்சல் சாப்பாடே 120 ரூபாய்ங்க. எனக்கு ஃபஸ்ட்டு தூக்கி பாரி போட்டது அதுதான். கோபி முழுக்க 100 ரூபாய்க்கு தந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாம். இதில் 20 ரூபா எச்சு வேறு.
120 ரூபா அப்படிங்கும் போதே தூக்கி வாரி போட்டுச்சு. சரி பரவாயில்ல அப்படின்ட்டோம். அடுத்து வந்து போர்டிலலாம் வெளியே நம்ம கடைக்கு வெளியே போர்டு வச்சுருப்பாங்க, அதில் வந்து 2 பெரிய மத்தி மீன் கிடைக்கும் அப்படின்னு போட்டிருந்தாங்க.
ம்
அதை நான் கேட்கும்போது அதெல்லாம் இல்லைங்க, இது 2 வருஷத்துக்கு மேலே ஆச்சு அப்படின்னாங்க.
ம்
நான் எனக்கு கேள்வி வந்து கேட்டிருப்பேன், அப்புறம் எதுக்கு வெளியே போர்டில் வச்சுருக்கீங்கன்னு கேட்கலான்னு தான் விட்டேன்.
2 வருஷம்.
அதே மாதிரி அந்த போர்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா 4 வகை சிக்கன், அதாவது 4 வகை நான்வெஜ் குழம்பு, 3 வகை சைவ குழம்பு அப்படின்னு போட்டிருந்தாங்க.
ம் ம் வந்துதா?
எங்களுக்கு கொடுத்ததுலேயே நான் கொடுக்கும்போதும் கேட்குறேன், என்ன குழம்புங்க கட்டுறீங்கன்னா நாட்டுக்கோழி பெப்பர் சிக்கனுங்க, நாட்டுக்கோழி குழம்புங்க அப்படி இப்படின்னாங்க. ஆனால் எனக்கு கொடுத்ததில் ஒரு நான்வெஜ் குழம்பு கூட இல்லைங்க, சுத்தமாக ஒரு நான்வெஜ் குழம்பு கூட இல்லை. சாப்பாடு அதுவே ரொம்ப ரொம்ப ஆவரேஜ் டேஸ்ட்டு.
சாம்பார் ரசம்.
இதுதான் இந்த ப்ரொமோஷனை நம்பி ஊருக்கு அப்படி இருக்குன்னு காசை வாங்கிட்டு பண்ணுற நம்பி போனீங்கன்னா இப்படி தான் ஆகும். இது நான் வந்து இது வரைக்கும் லைஃப்பில் அனுபவிக்கலை.
அனுபவப்பட்டு
நான் எனக்கும் தெரியும், இவனை நம்பி நான் போகல, சரி பக்கத்தில் இருக்கே சரி போய் பார்க்கலாம் அப்படிங்கிறக்காக தான். ஏன்னா எனக்கு ஒரு 2 கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ், மற்றபடி போகணுன்னா ஒரு 5-6 கிலோமீட்டர் போகணும். அப்படியும் போனேன். ஜென்மத்துக்கு திருப்பி அந்த கடைக்குள்ளே போகக்கூடாங்கிற லெவலுக்கு எனக்கு சாப்பாடாச்சு. ஸோ இன்றைக்கி வாங்கினதுக்கு அம்மாவுக்கு அந்த மைண்ட் செட் அப்படியே இருந்தது.
அதுதான் பயமாக இருக்குது.
ஸோ இது வந்து நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க வந்து அவங்க ஃபேமிலி எப்போ அந்த அடிக்கடி போகிறது, அந்த ஹோட்டல் நல்லா இருக்குன்னாங்க. அதனால தான் அந்த ஹோட்டல் போயிருக்கோம். 180 ரூபா பார்சல் சாப்பாடு.
ஆமாம். ஏன் சாமி அதில் 5000 ரூபாய் போட்டிருந்தாங்களே, அப்போ ஒன்று ஒன்று தானே கொடுப்பாங்க?
அதில் அந்த இல்லை அந்த லிஸ்ட், அந்த ஃபோட்டோ உங்களுக்கு தம்பனையிலையும் பார்த்துருப்பீங்க.
ஆ,
இப்போ அந்த ஃபோட்டோவும் காட்டுறேன். அதில் கொடுக்குற எல்லாமே பள்ளிப்பாளையம், செட்டிநாடு, ரத்தம், குடல், இதெல்லாமே எல்லாமே சேர்ந்து தான் காம்போ.
எல்லாமே சேர்ந்து தானே?
இதெல்லாம் சேர்ந்து தான் 180 ரூபா.
அதுதான் கேட்டேன். காம்பவுண்ட் பண்ணால் நான் ஏதோ ஒன்று கொடுப்பாங்க.
இல்லை, நானும் அப்படி தான் நினச்சேன். கேட்டோம், இல்லை எல்லாமே தரேன்னாங்க.
ஆ ஆறு.
ரெண்டு ரெண்டு பீஸ் கொடுத்தா போதுங்க,
ஆமாம், போதும். நம்ம என்ன அதிகமாகவா கேட்க போகிறோம்? ஒரு 2 பீஸ், இதில் 2 அதில் 2 இல்லை, அவ்வளோதான் போதும்.
அவ்வளோதான் போதும். ஸோ எனக்கு தெரிஞ்ச அந்த ரேட்டு 180 ரூபாங்கிறது பக்கா ரேட் அது.
பரவாயில்ல.
ஸோ குழம்புகளும் நிறைய கொடுத்துருக்காங்க,
ஆமாம், சைவ குழம்பு அசைவ குழம்புலாம் கொடுத்துருக்காங்க.
அசைவம் எல்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. பேக்கெட்டு எனக்கு எவ்வளோன்னு என்ன கூட முடியல, அவ்வளோ இருக்குது.
ஆமாம், நிறையா இருக்குது.
ஸோ போய் சாப்பிட்டு பார்க்குறோம்.
நான் அங்கேயே சொல்லிட்டே வந்துட்டேன், நல்லா இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் அடிக்கடி வருவோம். அடிக்கடி மீன்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும், அம்மாவுக்கு வாரத்தில் ஒரு நாள் ரெஸ்ட்டு, அந்த ரெஸ்ட்டை இப்படி மாற்றி விட்டுறலாம். அதுதான் பிளான் பண்ணியிருக்கோம். பார்க்குறேங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். இல்லை நீங்கள் அந்த கடையில் சாப்பிட்ருந்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, வேற என்ன? தீவனமெல்லாம் வாங்கி எல்லாம் முடிஞ்சுது. போய் பசிக்குது இன்னும் இவங்களுக்கும் நம்ம செல்லக்குட்டீஸ்க்கும் எல்லாம் தீவனம் இதெல்லாம் சாப்பாடெல்லாம் போடணும், வெங்காயமெல்லாம் போடணும்.
இன்னும் ஒன்றும் போடல, தீவனமெல்லாம் போடணும்.
சரி, போட்டு முடிச்சுட்டு வரேன். சரி, ஓகே, வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அந்த நோட்டிஃபிகேஷன்லாம் ஆன் பண்ணிக்கான்னு பார்த்துருங்க. சரி, ஓகே, மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.
பாய்.